வணக்கம், welcome to Paripoorana's Cookbook. நான் உங்கள் அன்னமாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா காடை சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு காடையை சுத்தம் செஞ்சு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் பத்து, வெள்ளைப்பூடு பத்து, ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து, எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கணும். பட்டை, இலை, பூவு, கிராம்பு, மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கசகசா ஒரு ஸ்பூன், ஆறு முந்திரி பருப்பு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடு அஞ்சு அஞ்சு, துருவின தேங்காய் பூ அரை மூடி, உப்பு தேவையான அளவு, கசகசா, ஜீரகம், மிளகு, சோம்பு, முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடு, தேங்காய், இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். சட்டி காய வச்சு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எடுத்து வச்ச அந்த பட்டை, இலை, பூவை போடுவோம். கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடு, இது கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
தக்காளியை போடுவோம். தக்காளி நல்லா வேகணும். இப்போ தக்காளி வெந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவோம். இப்போ இந்த காடையை இதில் போடணும். இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வைக்கணும். இப்போ காடை நல்லா வெந்துருச்சு. இந்த அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றணும். இப்போ மஞ்சத்தூள், இந்த மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு கிண்டி விடணும். தண்ணி வேணுன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்து எண்ணெய் கூடி வந்துருச்சு. இப்போ மல்லித்தழையை போட்டு இறக்க வேண்டியதுதான்.
Chettinad Kaadai Chops ready.